வணக்கம் மக்களே, இது உங்களின் Mysterious History. நான் உங்களின் இருள். இந்த உலகத்தில் நிறைய அதிசயங்கள் வந்து நடக்குது. அந்த வகையில் கோவில்கள்லையும் நமக்கு தெரிஞ்ச சில கோவில்கள்லையும் சில அதிசயங்கள் வந்து நடக்குது. இன்றைக்கும் நம்ம அந்த மாதிரி ஒரு கோவிலில் நடக்கிற ஒரு அதிசயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அபிஷேகம் செஞ்சு முடித்த உடனே நண்டு நமக்கு காட்சி அளிக்கிற ஒரு தலம், சிவனுடைய தலம் வந்து இந்த கோவிலுடைய அதிசயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம Mysterious History வழியாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பயணி. தஞ்சாவூர் மாவட்டம் வேப்பந்தூர் அருகில் இருக்கக்கூடிய திருந்து தேவன்குடி, அங்கே வீற்றிருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் கோவிலில் தான் இந்த அதிசயம் வந்து நடந்துட்டு இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவில் வந்து தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். இருநூற்றி எழுபத்தி ஏழு சிவாலயங்களில் வந்து இது வந்து நாற்பத்தி ரெண்டாவது சிவாலய ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து கற்கடேஸ்வரர். இந்த கோவிலில் வந்து இரண்டு அம்பிகை சன்னதி வந்து இருக்கு. இந்த இடத்துக்கு வந்து என்னனால இந்த ஊருக்கு திருந்து தேவன்குடி அப்படின்னு பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து இந்திரன் வந்து அவனுடைய கர்வத்தில் நண்டை வெட்ட போன போது அவர் அவர் வச்சிருந்த வாளால் அந்த நண்டை வெட்டும் போது சிவபெருமானுடைய உடம்புல வந்து பட்டிருக்குது. அந்த அதனால் சிவபெருமான் அதை பார்த்துட்டு பதறி போய் இந்திர தேவருக்கு வந்து அறிவுரை சொல்லி அவரை திருத்தினாராம். அதனால தான் இதை வந்து தேவர்களுடைய தலைவனான இந்திரனே வந்து திருந்தின இந்த ஸ்தலத்தை வந்து திருந்து தேவன் குடி அப்படின்னு இந்த கோவிலுடைய வரலாறு வந்து சொல்லுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து உடம்புல வந்து சிவலிங்கத்தில் வந்து இந்திரன் வாளால் வெட்டின அந்த தழும்பும், அது மட்டும் இல்லாமல் அந்த நண்டு வந்து லிங்கத்துக்கு மேலே வந்து இந்த இரண்டுமே காணப்படுது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா இதை கூர்மையாக கவனிச்சிங்கன்னா அந்த இது வந்து இருக்கும். இதே மாதிரி இதை வந்து ஆடி அமாவாசையோட பூர நட்சத்திரத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து இருபத்தோரு குடம் காராம் பசும்பாலால் இந்த சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செஞ்சாக்கி இங்கே வந்து அந்த நண்டு வந்து காட்சி அளிக்கும் அப்படின்றது வந்து மகாத்மியகத்தில் வந்து சொல்லப்படுது.
இது வந்து இன்றைக்கும் நம்ம வந்து இந்த கோவிலில், அதாவது இந்த கற்கடேஸ்வரர் கோவிலுக்கு நம்ம போனோம்னா முக்கியமான நிகழ்வான இந்த நண்டு காட்சி அளிக்கிறத பார்க்க மறந்துடாதீங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த கோவிலை ஒரு முறையாவது தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க வந்தால் வந்து நல்லது.